அல்லது அண்ணா
தங்கா
அண்ணா பஞ்சாயுத விளக்கம் பஞ்சாயுத விளங்கும் அண்ணா பாமரவேல் பள்ளி கொண்ட பஞ்சாயுத விளங்கா
என் தங்கா என் தங்கா தங்கா
அண்ணா அஞ்சாத அஞ்சாத பஞ்சவரை ஆதரித்த எந்தமையாம்
பாஞ்சாலராஜன் என்ற அம்மா பத்தினி எனது தங்கா
அண்ணா நஞ்சையோ நஞ்சையோ கவர்தமாய் உன்ன அண்ணையநாதற்கு மைத்தூனரே.
மயனு தங்கையால இந்த மாயனுக்கு தங்கையாக என் மங்கைய நீ வாழ்ந்திருப்பாய் தங்கா.
அண்ண வந்தால் வந்தால் குழலியலோ அண்ணடி வந்தடி தன் பணிந்த அண்ண காலில மேல் அண்ணா பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட அலிமாயா நாயக்கர் அண்ணா பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட அந்த பள்ளி கொண்ட அண்ணா காலில மேல் அண்ணா பள்ளி கொண்ட அண்ணா பள்ளி கொண்ட ஆதிமாயா பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட அண்ணா பால்காடலில் பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஏ பரந்தமா வாயங்காரண்ணா பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட பள்ளி கொண்ட ஓ அண்ணா அண்ணா வந்தனா அண்ணா வந்தனா அதிமலர் பதமத நித நான் தொழுதேன் அண்ணா அண்ணா வந்தனா.
எனது தங்கா
சதுரையே சதுரடி பாத மதை விசையாக போற்றி செய்த
நெருப்பி நீலச பிறந்த என் நீலவான தங்கையால.
சருண சருணமையா அண்ணா, கருண சருணமேத அண்ணா, எங்கள் அண்ணா காலடிக்கு போற்றி செய்தன அண்ணா.
தங்கா
தங்களுடைய பாதாரம் இந்த கமலலுக்கு தங்கையாகிய பாஞ்சாலி தற்போது பணிமாது. தங்கள் பாதத்துக்கு தங்கையாகிய பணிமாது அப்பு பிரதுவு வாயு தேய்வு ஆகாசம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பஞ்சபூதங்களையும் ஐந்து மலரா நினைத்து தங்களுடைய பாதத்தினால் காணிக்கை செலுத்தி கோடான கோடி வணக்கம் அண்ணா.
சரிதான் சரிதான். கோவிந்தா தங்கா, பகவானுடைய பாதத்தை கண்டவரும் யாருமே சிறந்து போனது கிடையாது.
அண்ணா உண்மைதான் அண்ணா.
சிறந்தியாகத்தான் என்று நாளும் மஞ்சள் குங்குமம் பூ போட்டு செல்வம் குறையாமல் மாங்கல்யத்தோடு தரித்திரமில்லாத வாழ்ந்திருப்பாள்.
அண்ணா எனக்கு வாழ்வீர் வாழ்வீர் என்று வரம் கொடுத்தபடியான ஒரு புஜமெல்லாம் பூரித்து நான் சந்தோஷமா இருந்தாலா எனக்கு சொல்ல மாவல்ல என்ன சொல்ல மாறவல்ல என்ன எனக்கு சோறு என்ன செய்வேன்? அந்த ஐவர் காலம் பூரித்து நடந்த துன்பம் போது மன்ன. ஏய் ஏ பாட்டு பாடுறீங்க. அந்த பாண்டவரணவானந்தி பட்ட துன்பம் போது மன்ன. இந்த தங்கையை பார்த்து சுப மாங்கல்யத்தோடு வாழ்வாய் எனக்கு வரம் கொடுத்தீர் அண்ணா. நீ கொடுத்த வரமெல்லாம் எனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது.
என்ன ஒரு பெண்ணா நான் பிறந்து என் தந்தைக்கு தாய்க்குமாக ஏகத்து ஒரு பிள்ளையா பிறந்து எனக்கு பாஞ்சாலி என்று பெயரை வைத்து
ஆ
சரிதான்.
ஐவராஜாக்கள் அர்ஜுனன் பத்தாளுக்கு பதினோரு நாமதித்து படைத்த வளையாத வில்ல வளைத்த காண்டிபன் இந்த வில்ல வளைத்து ஒருவர் வில் வளைக்க கொத்தமாதவி சொன்ன வார்த்தையினால் ஐவராஜாக்களும் ஐந்து நாள் திருமலிமாகத்தன் என்னை முடித்து கல்யாணம் இந்த பஞ்சவர்களை கல்யாணம் செய்தனே.
சரியா?
ஒரு நாலாவது நாளில் என்ன நிம்மதியா இருந்திருக்கிறேன் அண்ணா.
ஏம்மா என்ன அப்படி?
ஏன்னா அந்த துரியோதனன் கூட்டமெல்லாம் இந்திராபிரசவத்தில் புதுமனை புகவாறு ஏற்படுத்தி பங்காளி இல்லாம வீடு குடி போகக்கூடாது என்று அவர்களை வரவழைக்கக்கூடிய நேரத்திலே அந்த பழுங்கு வச்ச மாளிகையிலே கல் பள்ளமா மேடா என்று தெரியாமல் படிக்கு தொண்ணூத்தொன்பது பேரும் தவறி தவறி கீழே விழுந்ததை பார்த்து நமக்கு கோழ்ந்தனாரு பெரிய மாமனாவிட்டு பிள்ளை என்பதை மனதில் சந்தோஷமா நினைத்து அந்த கண்ணை பெத்த பிள்ளை அத்தனையும் கண்குருடா, என் நொல்லையம் பெத்த பிள்ளைய மெல்ல வரக்கூடாதா, என் குருடம் பெத்த பிள்ளைகளா குனிஞ்சு வரக்கூடாதா என்று குழந்தனாகிற முறையில் கையை கட்டி சிரித்தேன்.
ம் தமாசு. ஆமா. ம் ம்
அன்று பார்த்த அந்த துரியோதனன் பட்டி செருக்கி பாஞ்சாலி நம்மளை பார்த்து அந்த கண்ணை பெத்த பிள்ளை அத்தனையும் கண்குருடா என்று எளிதமா பேசிவிட்டாளே.
ம் ம்
அப்படி என்று அவன் மகனாகிய லட்சுமணகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம் என்று ஐவராஜாக்கள் வரவழைத்து எத்தனையோ சித்திரவதை செய்து சூதாடி நாடுகளை பிடுங்கிக் கொண்டு
ம்
ஆ
காந்தாரி இடத்துல நான் அடக்கலமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தம்பியாகிய துரியோதனத்தை விடுத்து என்னை கொண்டு வந்து சந்திரகாந்தி மேடம் எதிரே நிற்க வைத்து
ம்
ஆ
என்னை வஸ்திர பங்கம் செய்யும்படியாக தன்னை தெரிவித்தானே.
ஆ
ஆனா படுபாவி, நான் மூன்று நாள் விழிப்பு வீட்டுக்கு வரக்கூடாது, என்ன தொடாது என்று சொல்லியா அவன் கொண்ட குச்ச போட்டு என்னை தரதர் வண்டி இழுத்து சென்று சந்திரகாந்தி மேடையில் நிறுத்தி என்னை வஸ்திரபங்கம் செய்யக்கூடிய நேரத்திலே
ஆ
ம்
நான் கத்தினேன், கதறினேன். படுபாவி, இப்பேற்பட்ட சபையில ஒரு பெண் என்று பாராமலை அவமானப்படுத்துகிறாயே.
ஆ
அந்த சபையில வந்து குருவேறுவால் பார்த்து கையெடுத்து கும்பிட்டேன்.
ஆ
என் ஐவராஜாக்களும் கைகட்டி வாய் போற்றி அமர்ந்திருந்தார்கள்.
ஆ
ஏண்டா என் மனைவி எப்படி வஸ்திரபங்கம் ஒரு வார்த்தை கூட யாருமே கேட்க கிடையாது.
இல்லை.
அந்த நேரத்துல இரண்டு கரங்களையும் நான் மேலே தூக்கி அண்ணா கோவிந்தா மாயவா ரகுராமா என் ஆபத்தா காக்க வேணும்னு சொன்னேன்.
ஆ ஆ
அந்த நேரத்துல நீ மறைமுகமா வந்து எனக்கு மாறா நல்லா மாயவானே எங்க அந்த துரியோதனை பிடித்து இழுக்க இழுக்க துயிலார்ந்து வளரும்படியாகத்தானே மறைவாக இருந்து துயில வளர்த்து கொண்டே இருந்தீர்கள்வா.
ம் சரிதான். ஆ சரிதான்.
எனக்கு மாலா நல்லா எங்க மாயாவானே எங்க அண்ணா. அப்பேற்பட்ட சபையில் எனக்கு மாலாத துயில் கொடுத்து என்னை காபந்து செய்துவிட்டு
ஆ ஆ
மாமா
அண்ணா
ஏ கொக்குனோ கொண்டுத ஏந்திரு.
ஓராண்டு அக்கியாதம் கழிக்க சொன்னான். இந்த பனிரெண்டு வனமும் அண்ணனுடைய அருளால் பனிரெண்டு நாளாகத்தானே அந்த வனத்தில் இருக்கக்கூடிய காரக்கணிகளில் சூரக்கணிகளில் பூஜை சூரிய பகவான் கொடுத்த அச்சி பாத்திரத்தில் பழைத்து சென்றோம்.
சரி, ம்
பனிரெண்டிலே பிழைப்பதற்கு வழி இல்லாமல் விடுக்கி என்னை குறத்தியா போக சொல்லி சென்னல் வாங்கி கொண்டு வந்து ஆறு மாத காலம் பழைக்கலாம் என்னை குறத்தியா அனுப்பி வச்சேன்.
ம் உண்மைதான். ம் உண்மைதான்.
இவ்வளவு உயரத்துல என்னை காவந்து செய்து விட்டாய்.
ம் ம்
இப்படி எல்லாம் இருந்து ஐவராஜாக்களும் எங்க பெரிய மாமா தெங்கு பற்றாகும் பலாயம் சொல்லக்கூடிய வீமனாகப்பட்டவர் மடப்பள்ளியிலே என்ன செய்கிறார்?
ம் ம்
சமையல் வேலையை பலாயுதனன் என்னை தொட்டி இந்த வில்ல வளர்த்தியல் மன்னம் இருக்கிறாரு அர்ஜுனன்.
ஆமா, பலாயினம். ம் ம்
அவர் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத பேடியாகும். என் இளைய கணவர் சகா எவ்வளவு இருக்கிறாரே யானை பாகன் குதிரை பாகனாகும்.
சரிதான். ஆ
இந்த பத்தினி பாஞ்சாலியா இருக்கக்கூடியவளா அந்த சுதரக்கனாவுக்கு நான் பணிவிட வேலை செய்து கொண்டு அந்த அம்மனுக்கு நான் தினந்தோறும் மகத்தை நந்தவனத்தில் சென்று மலர் எடுத்துக் கொண்டு நான் வந்து கொண்டிருந்தேன்னா வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்
சரிதான். ம் நீ வளராங்க எடுத்திருக்க இருக்காத திருமணத்துல
யாரோ ஒரு படுபாவி கீச்சகனா அந்த சண்டாள கீச்சகனா அந்த சண்டாள கீச்சகனா அந்த என்ன கண்டு துரத்தினானே ஏன்னா அண்ணாவே அந்த படுபாவி கீச்சகனா மலரானது எடுக்கக்கூடிய நேரத்துல கண்ணே என்று பெண்ணே என்று என்னை கட்டி அறிவதற்கு அந்த நந்தாவனத்தில் எங்க ஒரு நாளில் விடாமல் பிடிக்க துரத்தி துரத்தி அழைத்து வந்தான்.
கீச்சகனா
அவன் காம வெறி பிடித்து என்ன கட்டி அடைய வரான். அண்ணாவே எனக்கு பங்கமும் போகுதண்ணா என் பரந்தாம மாயவனே எனக்கு பங்கமும் போகுதண்ணா அந்த பாவிக்கு ஜகனாலே எனக்கு தந்திரமா நீ ஒன்று சொல்ல எங்க தாய் மோதிரா எங்கள் அண்ணா. அந்த படுபாவி என்னை கண்டு காமமோகம் கொண்டு இந்த நந்தவனத்திலே நான் எங்க பார்த்தாலும் மலர் எடுக்க விடாமல் விடிக்க கண்ணை என்று பெண்ணை என்றும் கட்டி அணிவதற்கு என்னை துரத்தி துரத்தி ஓடி வந்தான்.
அடப்பாவி, ஆ
பார்த்தேன். எனக்கு அடைக்கலம் கொடுத்த சுதர்க்கனா இடத்திலே சென்று, அம்மா, யாரோ ஒருவர் என்னை கண்டி துரத்தி என்னை காட்டிலே துரத்துகிறான், யாரோ கீச்சகனாம் என்று தெரிவித்தேன்.
நம்மள்ட்ட சொன்னீங்களா?
அந்த அம்மா சொன்னாங்க, அவன் நான் என் தம்பி.
ஆ ஓஹோ.
நான் உன்னை நந்தவனத்துக்கு மலர் எடுக்க சொல்லக்கூடிய நேரத்தில் அவன் காதினால் கேட்டுக்கொண்டிருந்து இப்பேற்பட்ட அழுகு படத்தவள் அவளை விடக்கூடாது என்று உன்னை துரத்தி வருகிறான். என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது, நீ எப்படியா தப்பி பிழைத்துக் கொள்ளது அம்மா சொன்னாங்க. இந்த காட்டிலே நின்று நான் கத்தி கதறேன் என்றால் எனக்கு யாருமே துணை கிடையாது அண்ணா. அன்றொரு நாள் எனக்கு ஆபத்தை காத்த எங்க அண்ணன் இருக்கும் போது நான் ஏன் பயப்படுதா உன்னை நினைத்தேன், எப்படியாவது என் மானத்தை காவுந்து சிபிலி என்னை காவுந்து செய்ய அண்ணா.
ம் தங்கா,
அண்ணா
பத்தாங்காலி புண் புள்ள பந்தலை பிடிச்சி ஐவனு தான். பத்தாங்காலி பங்காளி புள்ள அந்த பந்தலே பற்றி எரிஞ்சுதான்.
சரி.
ஐயா எப்படியாவது பொண்ணா கவனம் பண்ணி விட்டுருங்க சாமி, பாவம்.
பத்தாவது பங்காளி புள்ள வந்து பந்தலை பிடிச்சி ஐவனு தான். அந்த பத்து பந்தை பற்றி எரிஞ்சுதான். அப்படி நீ உடம்பு இருந்த தங்கச்சி என்னால இது எனக்கு இன்னைக்கு ஒன்று சொல்றது ஏன்னா அப்படி இல்லை, அதுக்காக இல்லை, நான் என்னத்த சொல்றதுன்னு நானே வாசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமா, மூக்கால வர வழி இது சொல்றது முடியல.
எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வை அதான் வடமாரப்பட்டது சர்பாசனத்தில் இது நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் உனக்காக தான் நான் வந்திருக்கிறேன். நான் வந்தாலும்
அதனால
அந்த பாஞ்சால நாயகத்தில அம்மா பாஞ்சால நாயகத்தில
தம்பி டேய் ஏய் ஏன்டா அப்படி பண்றீங்க?
தாயினி பதறாக சாமி அவதாரிதான். அந்த ஐவாரே நாடு பிறந்த அந்த அர்ஜுனன நாராயணா இந்த மாயனோட பாதத்தில இந்த மாயனோட பாதத்தில இப்போது மலைக்கு பாஞ்சாலாஜ் பெண்ணாக பிறந்து அன்னைக்கு கல்யாணத்திலேயே உன்னை மாத்தி கல்யாணம் பண்ண வச்சது நான் தான்.
ஆமா.
பத்தாறு சபையில கொண்டு வஸ்திரபங்கம் செய்தான் அன்னைக்கு நான் தான் உன்னை காபந்து செய்தேன்.
இல்லை கொஞ்சம் சத்தம் போடாதுங்க.
ஏன்னா இந்த ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்கள், என்னாலையும் சென்ற உனக்கு நானும் ஒன்றும் பண்ண முடியாது. தர்மம் இருக்கிறானே, தர்மனால ஒன்றும் முடியாது.
அதனால
அர்ஜுனன் இருக்கிறான், ஒன்று கல்யாணம் பண்ண அர்ஜுனன் அவனாலையும் முடியாது. சகாதேவன் நகுல சகாதேவன் இருவருக்காலையும் முடியாது. ஒரு ஆளால முடியும். ஆனா நான் வைய காட்டுறேன், நீ அந்த வழியில போயிடுவியா?
அண்ணா ஏன்னு சொன்னா ஆரம்பத்தில் இருந்து தங்கை ஆகிய திரௌபதிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்து என்ன காவல் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
ம்
ஏன்னா நீ ஒண்ணு செஞ்ச அந்த நேரத்தில் நானும் உனக்கு ஒண்ணு செஞ்சேன்.
ம் ஆமா,
அந்த நன்றி உனக்கு கடைசி வரைக்கும் மறவாது இருக்குது.
இருக்கணும். என் தங்கை
குளக்கரையிலே குளிக்கக்கூடிய நேரத்திலே கோவியர் பெண்களோடு குளத்திலே இறங்கி குளிக்கக்கூடிய நேரத்திலே நீ கட்டியிருந்த கவு பீனமானது அவுந்து தானா போயிடுச்சு.
அன்னைக்கு என்னுடைய என்ன மானத்தை நீ காத்த,
நான் தண்ணிக்கு அந்த நேரத்தில் குடையை எடுத்துட்டு குளத்துக்கு வரும்போது கோபியர்கள் எல்லாம் கரமேட்டில் ஏறிட்டாங்க.
அதுக்காக சொல்லி காட்டியா பிள்ளை இப்ப நீனு?
நீ நிறுவனமா துணியை அவுந்துட்டு போயிடுச்சுன்னு தண்ணியில நின்னுகிட்டு இருந்த.
நீ சொல்லி காட்டுறப்ப எங்க அம்மா சொல்லி காட்டாதா?
ஏமா இந்தம்மா எப்பல போயிடுச்சு, என்னடா சொல்றதுன்னு தெரியாம தெவிச்சு போய் கரையில் தண்ணிக்குள்ளார நின்றுகிட்டு இருந்த.
டா. ம்
அப்பொழுது என் சேலையில் இருக்கிற ஒரு முழை துணியை கிழிச்சு தூக்கி போட்ட நினைச்சி உருட்டி அதை கட்டிக்கிட்டு கரமேட்டில் வந்தேன்.
ம்
அன்னைக்கு ஓமானத்தை நான் காவந்து செய்தேன். அன்னைக்கு சபையில துர்ச்சோதனை என் துயில் உருமதி ஏமானத்தை நீ காவந்து செய்த. அக்கா ஒன்று கொடுத்தா, தங்கச்சி ஒன்று கொடுத்தா, நீ ஒன்று கொடுத்தா, நான் ஒன்று கொடுத்தேன்.
ம் ம்
அன்னைக்கு ஓமானத்தை நான் காவந்து செய்தேன், ஏமானத்தை காவந்து செய்தேன். இன்னைக்கு இந்த கீதுகன் என்ன வழிபந்தமா என்னை துரத்துறானே, என்னை கருப்பழிச்சிட்டா என் நிலைமை என்ன ஒன்று ஆகுது? அதுக்கு ஏதாவது ஒரு தந்திரம் சொல்ல அண்ணா.
ஏம்மா, உடம்பை இழைச்சி உடம்பு இருக்கிட்ட போவாதண்ணா. அன்னைக்கு நான் குளிக்கும் போது நான் நீ காபந்து பண்ணினேன், அதுக்காக நான் உன்னை காபந்து பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது நீ எனக்கு என்ன பண்ண போற, நான் என்ன உனக்கு பண்ண போறேன்?
அண்ணா, ஏனென்றால் எல்லா இதுவரைக்கும் கார்த்ததே கார்த்ததே இந்த உள்ளங்கையை மயானமா வைத்து ஐவராஜாக்களை காப்பன்னு சொல்லி அன்னைக்கு நீ சத்தியம் செய்து கொடுத்துருக்கிற.
ஆ சரி,
இது வரைக்கும் எங்களை எல்லாத்தையும் நீ தானே காவல் செஞ்ச.
இதுவரை பன்னெண்டு வனத்துல நடந்து நான் தலை மூட்டை தூக்கி தலை சொட்டை விழுந்துருச்சு. நான் நடந்த வையும் ஒரு பாதியாக ஆகி போச்சு.
ஏ அண்ணா, நீங்க காத்தில காத்திடலா அண்ணா, நீங்க தலபாக கருமேல அண்ணா, நீங்க காத்தில காத்திடலா அண்ணா, எங்களை கடமாக தருமேதா இவ்வளவு நாளா எங்களை காவந்து என்னன்னா புண்ணியம்
சரி, இப்ப யார் யாரு என்னென்ன பண்ணிட்டு இருக்குன்னு என்று சொல்ல பார்ப்போம்.
அண்ணா.
ம்
பெரியமாமா இருக்கிறாரு தர்மரு, அவர் கெங்கு பற்ற கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு விளையாடுராஜன் அரண்மனையிலே.
சரி, ஒன்று.
அவர் தர்மர் என்று தெரியாது.
ம் ம்
என் நடுமாமா கதையெடுத்து சண்டை செய்யக்கூடிய பலை யானம் படைத்த பீமஜேனனோ மடப்பள்ளியிலே சமையல் பட சமையல் செய்து கொண்டிருக்கிறார் வீமன்.
ம் ஆ ஆ சரி. ம் அதான் தெரியாத.
ஆனா வீமன் என்று தெரியாது. என்னை வில்ல அவளுக்கு மனமுறிந்த என் மாமா இருக்கிறார் அர்ஜுன.
ஆ ஆ
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பேடி உருவத்தை எடுத்து அந்த சுதர்க்கனா மகளாகிய ருத்தரிக்கு நாட்டியம் கற்றுக் நாடக ஜாலையில நாட்டியம் கற்றுக் கொடுக்கிறார்.
ம் சரி.
இளைய கணவர்களாகிய சகாதேவன், லகுலன், சகாதேவன் இருமகத்தனை யானை பக்கல் குதிரை வாகனத்தனை பணியாற்றி வருகிறார்கள்.
ம்
அந்த சுதர்க்கனைக்கு நான் பணிவாதாகத்தனை பணியாற்றி வருகிறேன் அண்ணா.
இப்போ பனிமாதான் போனவர் தான் இந்த வில்லங்கம்.
ஆமா,
நான் ஒரு ஆளை சொல்லுவேன், அவங்ககிட்ட போறியா?
நீ வேற ஆள் யாரையாவது சொன்னினா
எப்படிம்மா நான் உனக்கு என்ன உனக்கு முறைக்கார பிள்ளையா நீ? எனக்கு எனக்கே நீ முறைக்கார பிள்ளையா சொன்னால் அங்கே நீ போயிடணும்.
சரி, யாரு சொல்ல அண்ணா.
ஏய்,
இல்ல சொந்தாரே
அந்த மதையான பாலாங்கொண்டான் ஐவராஜாக்கள் கர்ப்ப பீமார்ஜுன நகல சகாதேவன் இந்த ஐந்து பேர்கள் ஒன்றை சேர்ந்த ஆறு பேர் அல்லவா?
ஆமா,
அந்த மதையான பாலாங்கொண்ட தங்க கெத கொண்ட வீமசேனன் அவன் கெத கொண்ட அவனிடம் செல்ல வேண்டுமே எனது தங்கம், நீ அவனிடம் செல்ல வேண்டுமே. மதையான பழம் கொண்ட கெத கொண்ட பீமசேனன் மடச்சா மடப்பள்ளியிலே சாப்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறான்.
வீமன். ஆமா,
அவன் எத்தனை பேர்த்த கொண்டு இருக்கான் தெரியுமா?
யாரு?
இந்த கீச்சகன் அவனை சேர்ந்தவர்களை நூத்தி மே நூத்தி மூணு பேர்களை
நூத்தி மூணு பேர் உபகேசங்களை கொண்டவர் வீமஜான் அல்லவா?
பீமசேனன் அவனிடத்துல சென்று நடந்தது நடக்க போறது அவன்கிட்ட சொன்னீனால் கீச்சகன் என்ன, அவன் அப்பன் என்ன கொன்று விடுவான், உன்னுடைய அபிமானம் போகாது.
ஆமா. ம். ஏனென்றால் அதற்கு முன்னாடியாகத்தானே பனிமாது என்று தெரியாமல் பிடிக்காத சுதர்கனை என்ன கேட்டாங்க.
ம்
இதற்கு முன்னாடி எங்கேயாவது பணிவிட வேலை செய்தியான்னு கேட்டாங்க.
ம் ம்
நான் அப்பவே சொல்லிருக்கிறேன், ஐவராஜாக்கலாம் பாண்டு மகாராஜ மகாராஜனுக்கு பிறந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கலாம். அந்த ஐவராஜாக்கள் ஒரே ஒரு மனைவி பாஞ்சாலியா, அந்த அம்மாவுக்கு தான் நான் இதனால் வரைக்கும் பணிவிட வேலை செய்து கொண்டது.
சொல்லித்தானே ஆகணும். ஆ
இதே வேலை தான் அங்கேயும் செய்தேன்.
சரி.
ஆனா அவங்க காலக்குடும்பத்தில் எங்க போனாங்கன்னு தெரியலம்மா.
ம்
ஆனா என்ன மாலையிட்டவர்களை ஆகாய கந்திரவர்களை ஐந்து பேர்.
ஆ
ஆனா எனக்கு பிழைப்பிற்கு வழி இல்லாமல் தான் உங்களை தேடி உங்க நாட்டுக்கு வந்திருக்கிறம்மான்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட எதைத்தான் சொல்லி நான் அடைக்கலமாகத்தான் நான் வேலை பார்க்கிறேன் தவிர நான் பாஞ்சாலி என்பது பனிமாதா இருக்கிற பாஞ்சாலி என்பது தெரியாது.
ஆ
ஆனால் அப்பேற்பட்ட உபகேசகனை கொன்றவரே வீமஜேனன்.
ம் ஆமாம்.
மடப்பள்ளிக்கு சென்று வீமனை பார்த்து சந்தித்து சொன்னா எந்த வழியில அந்த கீசகன்.
ம் ஏம்மா நீ தந்திரக்கார புள்ள, உலக ரசிகராகிய பரந்தாம எனக்கே தெரியாத நீ இந்த தந்திரம்லாம் செய்து வச்சிருக்கிற, புரியுதா?
சரி அண்ணா.